வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நாம் வரும்போது எதையும் கொண்டு வர்றதில்ல, போகும் பொழுது எதையும் கொண்டு போக போகிறதில்ல. வரும்போது கையில் ரிட்டர்ன் டிக்கெட்டோடையே வந்துடுறோம். நாம் மிஞ்சி மிஞ்சி போனால் மரணத்தின் போது கூட கொண்டு போகக்கூடியது கருமையத்தில் உள்ள பதிவுகள் மட்டும்தான். கருமையம்னு சொல்லலாம், ஆன்மான்னு சொல்லலாம். அதில் உள்ள பதிவுகள் ஒன்றை தவிர வேற எதையுமே யாருமே எடுத்துக்கொண்டு போவதில்லை. அதனால் குழந்தைகளுக்கு நல்ல பதிவுகளை உங்களுடைய சொத்தாக கொடுங்கள் அப்படின்னு சுவாமிஜி அவர்கள் சொல்றார் இல்லையா? இந்த உண்மையை விளக்க ஒரு கதையை இப்பொழுது சிந்திக்க இருக்கிறோம். வேதாத்திரிய சிந்தனை கதை 22. ஒரு ஊர்ல ஒரு பெரிய பணக்காரர் ஒருவர் இருந்தார். பணக்காரர்னா கொஞ்சம் நஞ்சம் கோடீஸ்வரர் அப்படிலாம் கிடையாது. 10,000 கோடி ரூபாய்கள் வச்சிருக்காரு. அவ்வளோ பெரிய பணக்காரர். அதனால் அவருக்கு ஒரு கர்வம் இருந்தது எப்பொழுதுமே. பணம் இவ்வளோ இருக்கிறதுனால நம்மளால் எதையும் சாதிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் பல்வேறு சிட்டிஸில் பல்வேறு ஊர்களில் அவருக்கு இருக்கக்கூடிய வியாபாரங்களில் அவர் கீழே வேலை பார்க்குறவங்க 20,000 பேர் இருந்தாங்க. அதனாலெல்லாம் தற்பெருமைங்கிறதும் கர்வங்கிறதும் அவருக்கு இருந்தது. ஒரு நாள் அவர் ஒரு இடத்துக்கு போய் கொண்டிருக்கும் பொழுது தன்னுடைய மெர்சிடிஸ் பென்ஸ் காரில் போயிட்டுருக்காரு. ஆஸ் யூஷுவல் எல்லாரும் அதில் இருக்கக்கூடிய எஃப்எம் ஓட விடுவோம் இல்லையா, அந்த மாதிரி எஃப்எம் ஓட விடுறாரு. அந்த எஃப்எம்ல ஒரு துறவி உரையாற்றி கொண்டிருக்கிறார். அந்த துறவி சொல்கிறாரு, நம்ம யாருமே இறக்கும் பொழுது எதையுமே கையில் கொண்டு போக முடியாது. அதனால கூடிய மட்டும் நல்ல விஷயங்களை செய்து அறச்செயல்களை செய்து நல்லதை சம்பாதிச்சுட்டு போகணும், புண்ணியத்தை சம்பாதிங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதை கேட்ட உடனே இந்த பணக்காரருக்கு கொஞ்சம் ஈகோ அடி வாங்குது. அவர் யோசிக்கிறார், அது எப்படி கையில் யாருமே எதுவுமே கொண்டு போக முடியாது அப்படிங்கிறது உண்மை, இத்தனை நாள யாரும் கொண்டு போகலைன்னாலும் நான் ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணி எப்படியாவது போகும் பொழுது எதையாவது கொண்டு போகணும். ஏன்னு கேட்டால் இவ்வளோ சொத்து சேர்த்து வச்சுருக்கோம், பணம் மட்டும் இல்லாமல் பல்வேறு வகைகளில் நம்மளுடைய சொத்துக்கள் இருக்குது. அப்போ இதையெல்லாம் எடுத்துக்கொண்டு போகக்கூடிய ஒரு விஷயம் ஏதாவது இருந்ததுன்னா அதை நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரே மண்டை குடைச்சலாக இருக்குது. போகிறாரு. போய் தன் கீழே வேலை பார்க்குற அத்தனை பணியாளர்களையும் ஒரு இடத்துல கூட சொல்கிறாரு. கூடி மீட்டிங் போடுறாரு. இந்த மாதிரி நாம் சாகும் பொழுது எதையாவது கையில் கொண்டு போக முடியும் அப்படிங்கிறதுக்கு, எப்படி கொண்டு போகலாம் அப்படிங்கிறதுக்கு யார் ஐடியா கொடுக்குறீங்களோ அவங்களுக்கு 1 கோடி ரூபாய் நான் இனாமாக தருகிறேன் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணுறார். பண்ணினா வெளியில் போய் எல்லாரும் பேசிக்கிறாங்க, இந்த ஆளுக்கு ஏதோ மரம் கழண்டு போச்சு போல, அதனால தான் இப்படிலாம் யோசிச்சுட்டு இருக்காரு, யாராலையாவது சாகும்போது ஏதாவது கொண்டு போக முடியுமா? இன்னி வரைக்கும் உலகம் தோன்றி எத்தனையோ கோடிக்கணக்கான ஆண்டுகள் ஆகியிருக்கு, யாருமே எதையுமே கையில் கொண்டு போகிறதில்ல, அப்போ இவர் ஏன் திடீர்னு இப்படி யோசிக்கிறாரு அப்படின்னு சொல்லி எல்லாரும் கமெண்ட் அடிச்சுட்டு போயிட்டாங்க. இப்படி ஒரு வாரம் கழியுது. அந்த பணக்காரருடைய மண்டக்குடைச்சல் இன்னும் அதிகமாயிடுச்சு. ஏன்னா யாருமே இது வரைக்கும் எந்த ஐடியாவுமே கொடுக்கல. அப்போ திரும்ப ஒரு மீட்டிங் போடுறாரு. போட்டு இந்த முறை எனக்கு ஐடியா கொடுக்குறவங்களுக்கு 5 கோடி ரூபாய் நான் வந்து கிஃப்டாக தரேன், சாகும் பொழுது கையில் எதாவது கொண்டு போக ஐடியா கொடுக்குறவங்களுக்கு 5 கோடி ரூபாய் ப்ரைஸ் தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. அப்பவும் எல்லாரும் வெளியில் போய் இதே மாதிரி தான் பேசிக்கிட்டாங்க, இவருக்கு எதுவும் நட்டுக்கிட்டு கழண்டு போச்சா, மூளை கீழே குழம்பி போச்சா என்னன்னு தெரியல, இப்படி கேட்டுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி எல்லாம் கமெண்ட் பண்ணிகிட்டே போகிறாங்க. இந்த விஷயம் காட்டு தீயாக ஊர் முழுக்க பரவியது. அப்போ ஒரு யாருன்னே தெரியாத ஒரு ஸ்ட்ரேஞ்சர் வந்து இந்த பணக்காரர்கிட்ட வராரு. அந்த ஸ்ட்ரேஞ்சர் வந்து சொல்கிறாரு, ஐயா நீங்கள் சொன்னீங்களா சாகும் பொழுது கையில் எதையாவது கொண்டு போகிறதுக்கு ஐடியா கொடுங்க அப்படின்னு சொல்லி, அதுக்கு தான் நான் வந்திருக்கேன். இப்போ நீங்கள் பூமியில் எங்கே இருக்கீங்க அப்படின்னா இந்தியாவில் இருக்கேன். சரி, உங்கள் கையில் என்ன மணி இருக்குது, கரன்சி இருக்குது? இந்தியன் கரன்சி இருக்குது. பூமிக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய அமெரிக்காவுக்கு நீங்கள் போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அங்கே போகும்போது என்ன செய்வீங்க? இந்த இந்தியன் கரன்சியை அப்படியே கொண்டு போனால் அங்கே செல்லுபடியாகாது. அப்போ நீங்கள் அங்கே போகும்போது என்ன செய்வீங்க அப்படின்னு கேட்டோடனே அந்த பணக்காரர் இந்தியன் கரன்சியை யூஎஸ் டாலர்ஸாக மாற்றி கொண்டு போவேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி, அப்புறம் நீங்கள் இங்கிலாந்து போகிறீங்க, அங்கே போகும்போது என்ன செய்வீங்க அப்படின்னா அந்த நாட்டு மணியை கன்வெர்ட் பண்ணி கொண்டு போவேன். சரி, துபாய் போகிறீங்க, அங்கே போகும்போது என்ன செய்வீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். துபாய் போகும்போது துபாய் கரன்சியாக மாற்றிக்குவேன். என்னப்பா அதே கேள்வியே திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்க நீனு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஐயா, இந்த பூமியில் இருக்கிற ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு போகிறதுக்கு பணத்தை அவங்க நாட்டு மணியாக மாற்றி தான் நம்ம கொண்டு போகிறோம் இல்லையா? அதே மாதிரி சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு கூட அங்கே போகிறதுக்குன்னு கரன்சியை மாற்றுறதுக்கு ஒரு விஷயம் இருக்குது. அதுதான் நாம் செய்யக்கூடிய புண்ணியங்கள். சொர்க்கத்துக்கு போகிறதுக்கான கரன்சி நல்ல தர்ம செயல்களும் புண்ணியங்களும் தான். அதனால் நீங்கள் உங்கள் காசெல்லாம் புண்ணியமாக மாற்றி கொண்டு போனீங்க அப்படின்னு சொன்னால் கையில் அதை எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த ஸ்ட்ரேஞ்சர் இந்த பணக்காரனுக்கு அறிவுரை கூறுவதாக ரொம்ப அற்புதமான ஒரு கதை நான் கேட்க நேர்ந்தது. நம்ம சுவாமிஜி அவர்கள் சொல்கிறார் இல்லையா, பதிவுகள் மட்டும்தான் நம்ம கூட வரப்போகுது, அதனால் நல்ல பதிவுகளை சேர்த்து கொள்ளுங்கள். குழந்தைகளுக்கு சொத்துன்னு நிறைய பேங்க் பேலன்ஸை வைக்கிறத விட நல்ல பதிவுகளை நீங்கள் போட்டுட்டு போனீங்கன்னா நம்மளுடைய அடுத்த தலைமுறைகளாக இருக்கக்கூடிய நம்ம வாரிசுகள் மிக நல்ல முறையில் வாழ்க்கையை வாழ முடியும். நல்லபடியாக நம்ம சேர்த்து வைக்கக்கூடிய சொத்துங்கிறது நம்ம குழந்தைகளுக்கு இதுதான் நம்ம சுவாமிஜி அவர்கள் அதனால தான் வலியுறுத்தி கூறுகிறார். அவங்க சொர்க்கம் புண்ணியம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க இல்லையா, சொர்க்கன்றது ஒன்று இல்லை அப்படின்னு சொன்னாலும் கூட நாம் இறந்ததற்கப்புறம் கண்டிப்பாக நம்ம கூடவே நம்மளுடைய பதிவுகள் வர காரணத்தினால குழந்தைகள் இல்லாதவர்களும் கூட அவர்களுடைய பதிவுகளை கழித்துத்தான் ஆக வேண்டும். அப்போ ஒத்த எண்ண அலை உள்ளவர்களோடு சேர்ந்து அவர்களுடைய கருமையம்னு சொல்லக்கூடிய ஆன்மா இயங்கி பதிவுகளை கழித்துத்தான் ஆக வேண்டும். அதனால நல்ல பதிவுகளை சேர்த்து மிகப்பெரிய சொத்தாக நம்முடைய அடுத்த தலைமுறைகளுக்கு நாம் விட்டுட்டு போவோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRI AMUTHAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.